ஆளுநராக இருந்து பதவி பிரமாணம் செய்துவிட்டு அரசியல் களத்தில் மீண்டும் குதித்திருக்கிறார் தமிழிசை சௌந்தர்ராஜன் அவர்கள். பல்வேறு தோல்விகளை சந்தித்தாலும் சென்னையில் தான் களம் இருக்கும் தொகுதியில் பல்வேறு போட்டி பொறாமைகள் இருந்தாலும் வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாகவும் தன்னம்பிக்கையோடு சொல்கிறார். இவர் வெற்றி பெறுவாரா அல்லது தோல்வி அடைவாரா என்பதை பொறுத்திருந்து மட்டுமே மக்கள் பொறுப்பான பதில் சொல்ல வேண்டும். ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பாமல் தான் பொது வாழ்க்கையில் பொதுமக்களுக்கு சேவை செய்ய விரும்புவதாகவும், தெலுங்கானாவில் தனக்கு முன்னூறு ஊழியர்கள் வேலை பார்த்ததாகவும், வேலை செய்வதற்கு ஐந்து பணிப்பெண்கள் இருந்ததாகவும், அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு தான் முழுநேர அரசியல் களத்தில் இறங்கி பொதுமக்களுக்கு சேவை செய்ய இந்த பதவியை தேர்ந்தெடுத்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இவருக்கு வெற்றி வாய்ப்பு மக்கள் கையில்.